பூமிக்கு வரப்போற விண்கல் உண்மையா கற்பனையா? 2024 YR4 அப்படின்னு பெயரிடப்பட்ட ஒரு பெரிய விண்கல் எல்லாரையுமே கவலையில ஆழ்த்திருக்கு. முதல் தகவல் வந்தபோது விஞ்ஞானிகள் இந்த விண்கல் பூமியை மோதும் வாய்ப்பு 3.1% அப்படின்னு மதிப்பீடு செஞ்சாங்க. இதை கேட்டதும் பல விஞ்ஞானிகள் கவலையோட இருந்தாங்க. ஆனா சில நாட்களுக்கு விஞ்ஞானிகள் மறு ஆய்வு மேற்கொண்டதுல அந்த விண்கல் 2032 பூமியை மோதும் வாய்ப்பு 0.28% தான் அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. அதாவது நிலைமை பாதுகாப்பாக தான் இருக்குன்னு பெரிய மூச்சு விட்டாங்க விஞ்ஞானிகள். ஆனா இதோட கதையை முடிக்க முடியாது. நாசா சொல்றபடி பார்த்தா அந்த விண்கலுக்கு நிலவ மோத வாய்ப்பு 1% இருக்கு. பூமிக்கு நேரடி ஆபத்து இல்லாததால யாரும் அதை பெருசா கவலைப்படல. ஆனா இந்த வகை விண்கற்கள் நிலவுக்கு விளைவுகளை ஏற்படுத்தும் போது அதன் தாக்கம் நிலவை சுற்றி இருக்கக்கூடிய பூமியின் ஈர்ப்பு விசையை பாதிக்கலாம். ஏன் அப்படி சொல்றேன்னா, இதுக்கு முன்னாடி விண்கற்கள் உண்டாக்குன பாதிப்புகள் அப்படி. இதுக்கு முன்னாடி பெரிய விண்கற்கள் பூமிக்கு அருகில வந்த சம்பவங்கள் நடந்திருக்கு. 1908 சைபீரியாவுல ஒரு பெரிய விண்கல் வானத்துல இருந்து வெடிச்சிச்சு. அதனுடைய தாக்கம் பூமியில 500 சதுர கிலோமீட்டர் பகுதியை அழிச்சிச்சு. அதனுடைய தடையும் இன்னைக்கு வரைக்கும் அழியாம இருக்கு. அதே மாதிரி 2004 அபோபிஸ் அப்படிங்கிற விண்கல் பூமிக்கு மிக அருகில வந்துச்சு. முதல் கணிப்புகளின்படி அது பூமியை தாக்கும்னு சொல்லப்பட்டாலும் விஞ்ஞானிகள் அதுக்கப்புறமா அது பூமியை தாக்காது, பாதுகாப்பா கடந்து செல்லும்னு உறுதிப்படுத்தினாங்க. அதனால பூமி அப்போ எந்த பாதிப்பும் இல்லாம தப்பிச்சுச்சு. YR4 எவ்வளவு பெருசுன்னு தெரியுமா? YR4 விண்கலம் பற்றி இன்னும் முழு தகவல்கள் கிடைக்கலனாலும் சில மதிப்பீடுகளின்படி அதன் அகலம் 90 மீட்டர் வரை இருக்கலாம்னு கணிக்கிடப்படுது. இந்த அளவுக்குள்ளான விண்கற்கள் பூமியில விழுந்தா ஒரு பெரிய பள்ளம் உருவாகும். அப்பகுதியில் இருக்கக்கூடிய கட்டமைப்புகள் முழுவதுமே அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரி அழிவை தடுக்க நாசா ஒரு புதிய முயற்சியில இருக்கு. அதுதான் டபுள் ஆஸ்ட்ராய்டு ரீடிராக்ஷன் டெஸ்ட். இந்த திட்டத்துல ஒரு சிறிய விண்கலத்தை பெரிய விண்கலோட மோத செஞ்சு அதோட பாதையை மாத்த முயற்சி செய்யறாங்க. ஏற்கனவே 2022 இந்த சோதனை வெற்றிகரமா முடிஞ்சிச்சு. ஆனா YR4 விஷயத்துல இது வேலை செய்யுமான்னு தெரியல. ஏன்னா YR4 வச்சு சோதனை செய்ய மிக குறைந்த காலமே இருக்குன்னு சொல்றாங்க ஆய்வாளர்கள். இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, சிலியில் இருக்கக்கூடிய வேரா ராபின் ஆய்வகத்துல இந்த ஆண்டுல ஒரு பெரிய டிஜிட்டல் கேமரா நிறுவப்படும் அப்படின்னு கூறியிருக்காங்க. அது இரவு வானத்தை தொடர்ந்து கண்காணிச்சு புதிய விண்கற்களை முன்கூட்டியே கண்டுபிடிக்க உதவும்னு இந்த ஆய்வகம் செய்தி வெளியிட்டிருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? YR4 பூமிக்கு நேரடி ஆபத்து இல்லைன்னு விஞ்ஞானிகள் சொன்னாலும் இது மனிதர்கள் விண்வெளியை கண்காணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக காட்டக்கூடிய எச்சரிக்கைன்னு எடுத்துக்கலாமா? இதே மாதிரி பல தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.